Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Deepa's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஹெல்த்தியான recipe தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்துட்டு நான் mudakathan keerai dosai வந்து செய்ய போகிறேன். இந்த keerai வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மார்க்கெட்ஸில் அவைலபிளாக இருக்கும். அப்படி இல்லாட்டினா வந்து keerai விற்கிறவங்க கிட்ட சொன்னால் அவங்க வந்து இந்த கீரையை வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு கட்ட அளவுக்கு முடக்கத்தான் கீரை வந்து நான் எடுத்திருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து டுவெண்ட்டி ருபீஸ். இந்த keerai வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு keerai. இந்த கீரையை வச்சு நம்ம பொரியல், கூட்டு இந்த மாதிரி பண்ணலாம். ஆனால் வந்து குழந்தைகள் வந்து இந்த கீரையை வந்து சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா வந்துட்டு இந்த கீரையில் ஒரு மாதிரியான கசப்பு தன்மை இருக்கும். அதனால வந்து நம்ம இந்த மாதிரி தோசை வந்து செஞ்சு கொடுத்தோம், இல்லாட்டினா குழி பணியாரம் அந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுத்தா சீக்கிரமாக வந்து சாப்பிட்ருவாங்க. ஸோ இன்றைக்கி நான் வந்துட்டு முடக்கத்தான் கீரையை யூஸ் பண்ணி தோசை தான் வந்து நான் செய்ய போகிறேன். இப்போ இந்த கீரையை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். இந்த keerai கூட ஒரு நாலு பல் பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து எந்த keerai வந்து சமையல் செஞ்சாலும் கூடவே வந்து சீரகமும் மிளகும் வந்து சேர்த்துக்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த கீரையை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து நான் ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிட்டேன். இப்போ வந்து நமக்கு தேவையான அளவுக்கு தோசை மாவு வந்து சேர்த்துடலாம். நம்ம வந்து இந்த கீரையை வந்து அரைச்சிட்டு ஃப்ரிட்ஜில் கூட வந்து எடுத்து வச்சிடலாம். காலையில் வேணும் அப்படின்னா நம்ம காலையிலே வந்து தோசை வந்து செஞ்சு சாப்பிட்றலாம். இல்லை நைட்டுக்கு வேணும் அப்படின்னா நைட்டு வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு கூட வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து தேவையான அளவுக்கு மாவு மட்டும் நான் வந்து எடுத்திருக்கேன். அடுத்ததாக கொஞ்சமாக வந்து உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மிக்சிங்கை நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு keerai. முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஆகக்கூடிய பெண்களுக்கு வரக்கூடிய மூட்டு வலி, கை கால் வலி, எலும்பு தேய்மானம் இது எல்லாமே வந்து குறைக்கக்கூடிய சக்தி வந்து இந்த கீரைக்கு இருக்குது. ஸோ நம்ம வந்து தேர்ட்டி இயர்ஸ்க்கு மேலே இந்த கீரையை வந்து ரெகுலராக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
நான் வந்து காலையில் வந்து செய்கிறதுக்கு மட்டும் தேவையான மாவு வந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம இதை தோசையாக வந்து ஊற்றி எடுத்துடலாம். தேவையான அளவுக்கு நான் வந்து நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம நார்மலாக செய்யக்கூடிய தோசை மாதிரி தான் இருக்கும். நல்லா கிறிஸ்பியாகவும் வந்து வந்துச்சு. இப்போ ஒரு பக்கம் வந்து வெந்ததும் நம்ம வந்து மறுபக்கம் திருப்பி போட்டு தோசையை எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரெண்டு பக்கமே வெந்துருச்சு. நமக்கு சுட சுட சூப்பரான mudakathan keerai dosai வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த mudakathan keerai தோசையை நல்லா கார சட்னி கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டினா தேங்காய் சட்னியவே நல்லா காரமாக செஞ்சு இது கூட சைடிஷ்ஷாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி keerai வகைகள் வந்து தோசையாக வந்து செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைகளும் ரொம்ப வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங்.